கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் 20 அம்ச அமைதி திட்டத்திற்கு ஹமாஸ் சம்மதித்து விட்டது. அதற்கு இஸ்ரேல் ஏற்கனவே சம்மதித்து விட்டது. இந்த அமைதி திட்டம் முழுவதும் இஸ்ரேலுக்குத்தான் லாபம் ஆனது. 2023 அக்டோபர் 7 ஆரம்பித்த யுத்தம் 2 வருஷங்கள் கழித்து 2025 அக்டோபரில் முடிவு பெற்றிருப்பதாக நம்பப்படுகிறது. காசா மண்மேடாகும், காசா மொட்டையடிக்கப்படும் என்ற தீர்க்க தரிசனங்கள் அப்படியே நிறைவேறி இருக்கிறது. காசாவில் எதுவுமே இல்லை. இனி முழுவதும் அமெரிக்காவின் கண்ட்ரோலில் போக போகிறது. அமெரிக்காவின் நிர்வாகம் என்றால் அது மறைமுகமாக இஸ்ரேலின் நிர்வாகம் என்றுதான் அர்த்தம். இஸ்ரேலில் 1500 பேரை ஹமாஸ் கொன்றதற்கு காசாவில் 65,000 பேர் என்று கொல்லப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டாலும் கிட்டத்தட்ட 5 லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதுதான் உண்மை நிலவரமாக கூறப்படுகிறது. மேலும் எத்தனை லட்சம் பேர் கை கால்களை இழந்து காயமுற்றவர்களாய் இருக்கிறார்கள் என்பது வெளி உலகத்திற்கு தெரியாது. எல்லாமே போச்சு. இப்போது தனி பாலஸ்தீனமும் கிடையாது. இஸ்ரேல் இராணுவமும் காசாவிலிருந்து உடனே வெளியேறவும் செய்யாது. ஹமாஸ் என்ற தீவிரவாத இயக்கமே இனி கிடையாது. பிடித்து வைத்திருக்கிற பணைய கைதிகள் அத்தனை பேரும் உடனே விடுவிக்கப்படுவார்கள். சரி, இனி அமைதி ஏற்பட்டு விடுமா என்றால் இனிதான் உண்மையான யுத்தம் ஆரம்பிக்கவே போகிறது. பணைய கைதிகளை விடுவித்தவுடன் இஸ்ரேல் மனம் மாறலாம் என்று சொல்லப்படுகிறது. ஹமாஸ் தீவிரவாதிகள் இப்போது முழுவதும் சரணடைந்தாலும் பிறகு சில தினங்களிலோ மாதங்களிலோ காசாவிலிருந்து இஸ்ரேல் மீது ஏதாவது சிறிய அளவில் தாக்குதல் நடத்தினால் கூட மீண்டும் இஸ்ரேல் அதை எதிர்பார்த்திருப்பதாகவே கூறப்படுகிறது. இப்போது இஸ்ரேல் காசா யுத்தம் முடிவுக்கு வந்ததை போல் தெரிகிறது. ஆனால் அடுத்து எந்த நேரத்திலும் இஸ்ரேல் ஈரானை நிச்சயமாக தாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிக சீக்கிரமாகவே இஸ்ரேல் ஈரான் யுத்தம் மறுபடியும் பெரிய அளவில் ஆரம்பிக்கக்கூடிய எல்லா சூழ்நிலைகளும் ஏற்பட்டிருக்கிறது. இதுவரை நடந்த யுத்தங்கள் ஒன்றுமே இல்லை என்பது போல் இனிதான் முழு உலகமுமே மாறக்கூடிய மிகப்பெரிய யுத்தங்கள் நடக்கப் போகிறது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பி போவது இல்லை என்கிற வசனத்தின்படியே இனி நடக்கப் போகிறது. மேலும் அமெரிக்கா இப்போது எல்லா விதத்திலும் வீழ்ச்சியடைந்து விட்டது. இனி உலகத்தின் கடைசி வல்லரசாக அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் எழும்ப போகிறது. இப்போது அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடையாளமாகவே இப்போது உலகத்தின் வல்லரசாக இருக்கிற அமெரிக்கா அனைத்து துறைகளிலும் வீழ்ச்சியடைகிறது. இனி கடைசி நாட்களில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய யுத்தம் நடக்கும். உடனே அந்தி கிறிஸ்துவின் சாம்ராஜ்யம் உலகத்தின் வல்லரசாக அடுத்து எழும்பும். இப்போதே அது செயல்பட ஆரம்பித்து விட்டது. எப்படி என்று இந்த பதிவில் பார்ப்போம். இஸ்ரவேல் தேசமும் ஜெருசலேமும் சாதாரணமான ஒரு நாடாகவோ நகரமாகவோ நினைத்து கடந்து போய்விட முடியாது. முழு உலகத்திற்கும் அடையாளமாக தேவன் இஸ்ரவேல் தேசத்தை தான் வைத்திருக்கிறார். இதை குறித்து தானியேல் தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 3ஆம் 4ஆம் வசனங்களில், அப்பொழுது வெவ்வேறு ரூபமுள்ள 4 பெரிய மிருகங்கள் சமுத்திரத்திலிருந்து எழும்பின. முந்தினது சிங்கத்தை போல இருந்தது. அதற்கு கழுகின் செட்டைகள் உண்டாயிருந்தது. நான் பார்த்து கொண்டிருக்கையில் அதன் இறகுகள் பிடுங்கப்பட்டது. அது தரையிலிருந்து எடுக்கப்பட்டு மனுஷனை போல 2 காலின் மேல் நிமிர்ந்து நிற்கும்படி செய்யப்பட்டது. மனுஷ இருதயம் அதற்கு கொடுக்கப்பட்டது என்று தானியேல் கூறுகிறார். இந்த வசனத்திற்கு பல விளக்கங்கள் கொடுக்கப்பட்டாலும் இந்த 100 வருஷங்களுக்குள்ளாகவே இந்த தீர்க்க தரிசனம் முழுவதும் நிறைவேறி வருகிறது. எல்லோரும் அறிந்திருக்கிறபடி எப்போதுமே இஸ்ரேலுக்கு ஆதரவாக பொருளாதாரத்திலும் இராணுவத்திலும் உதவியாக இருப்பது முக்கியமாக வரலாற்றில் 2 நாடுகள்தான். அவை ஒன்று அமெரிக்கா, இன்னொன்று பிரிட்டன். நாம் பார்த்த வசனத்தில் ஒரு சிங்கம் இருக்கிறது. அந்த சிங்கத்திற்கு அதற்கு கழுகின் செட்டைகள் இருக்கிறது. அதாவது அந்த சிங்கம் பறப்பது, நடப்பது, செயல்படுவது எல்லாமே கழுகின் செட்டைகளை வைத்துத்தான். சிங்கமும் அதன் செட்டைகளாய் இருக்கிற சிறகுகளும் ஒன்றுக்கொன்று இணைந்திருக்கிறது, சேர்ந்து செயல்படுகிறது. கழுகின் செட்டை என்பது அமெரிக்க தேசத்தை குறிக்கும். அமெரிக்காவின் தேசிய அடையாளம் சின்னம் கழுகு ஆகும். அதேபோல் சிங்கம் என்பது பிரிட்டனை குறிக்கும். பிரிட்டனின் தேசிய அடையாளம் சிங்கமாகும். அமெரிக்காவையும் பிரிட்டனையும் குறிக்கும் விதமாகத்தான் கழுகின் செட்டையை கொண்ட சிங்கத்தை தேவன் தானியேலுக்கு தரிசனத்தில் காண்பித்தார். மேலும் அந்த சிங்கத்திற்கு மனிதனுடைய இருதயம் கொடுக்கப்பட்டதாம். அதாவது எப்போதுமே உலகத்தில் அதிகமாக மனிதாபிமானம், மனித உரிமை, ஜனநாயகம் என்று எதற்கெடுத்தாலும் உடனே பேசுவது அமெரிக்காவும் பிரிட்டனும் தான். காரணம், அவை இரண்டுமே மக்களாட்சியுள்ள ஜனநாயக நாடுகள். வரலாற்றில் இதுவரை இந்த இரண்டு நாடுகளும் தான் இணைந்து இஸ்ரேலுக்கு எந்த பிரச்சனை என்றாலும் உதவியாக இருந்திருக்கிறது. 1917 இஸ்ரேலின் நிலப்பகுதிகள் முழுவதும் பிரிட்டிஷின் கண்ட்ரோலில் வந்தது. அதாவது இஸ்லாமியர்களிடமிருந்து ஒட்டமான் பேரரசு அந்த அவர்களுடைய கண்ட்ரோலில் இருந்து பிரிட்டிஷ் வசம் வந்தது. யூதர்கள் பிரிட்டிஷிடம் தங்களுக்கு தங்களுடைய நாட்டை திரும்ப தர வேண்டும் என்று கேட்டார்கள். அதே போல் 1948 தன் கட்டுப்பாட்டில் இருந்த இஸ்ரேலை யூதர்களுக்கு சுதந்திர நாடாக கொடுத்தது பிரிட்டன் தான். அதற்கு பின்னால் முழு உதவியாக இருந்து செயல்பட்டது அமெரிக்கா தான். மேலும் 1948 இஸ்ரேல் சுதந்திரமடைந்த மறுநாளே ஆரம்பித்த இஸ்ரேல் அரபு யுத்தத்திலும், 1967 நடந்த 6 நாள் யுத்தமாகிய இஸ்ரேல் அரபு யுத்தத்திலும், 1973 நடந்த யோம் கிப்பூர் யுத்தமாகிய இஸ்ரேல் அரபு யுத்தத்திலும் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு இராணுவ ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் உதவியாக ஆதரவாக இருந்தது அமெரிக்காவும் பிரிட்டனும் தான். அதாவது கழுகின் செட்டைகளை கொண்ட சிங்கம்தான். மேலும் 2019 ஜெருசலேமை இஸ்ரேலின் தலைநகரமாக அறிவித்து அமெரிக்கா தனது அமெரிக்க தூதரகத்தை ஜெருசலேமுக்கு மாற்றியது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இதை செய்தார். அதாவது அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவியது. இன்று வரை இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் வரை இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருப்பது அமெரிக்காவும் பிரிட்டனும் தான். அமெரிக்கா தனியாக வராது, பிரிட்டனையும் சேர்த்து கொண்டுதான் வரும். அமெரிக்கா நீர்மூழ்கி கப்பலும் ஏவுகணைகளும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அனுப்பினால் உடனே பிரிட்டனும் சேர்த்து அனுப்பும். இப்போது இங்கிலாந்து பிரதமர் ஸ்டார்மர் இஸ்ரேலுக்கு எதிராக பேசுவது போல் தெரிவதெல்லாம் சும்மா அரசியலுக்காகத்தான். உள்ளே ஆதரவு முழுவதும் இஸ்ரேலுக்குத்தான். சரி, இதுவரை ஓகே. ஆனால் இப்போது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறபடி சிங்கத்திற்கு உண்டாயிருந்த கழுகின் செட்டைகள் பிடுங்கப்பட்டு விட்டது. அதாவது அமெரிக்கா என்கிற கழுகின் செட்டைகள் அதன் சிறகுகளாகிய அதிகாரம், ஆளுமை, வல்லரசு என்கிற பெருமை, செல்வாக்கு, பொருளாதாரம், மதிப்பு, மரியாதை எல்லாமே அமெரிக்காவிடமிருந்து பிடுங்கப்பட்டு விட்டது. எல்லா விதத்திலும் நம் கண்களுக்கு முன்பாகவே அமெரிக்கா வலுவிழந்து விட்டது. அது மாத்திரமல்ல, சிங்கமாகிய பிரிட்டனிடமிருந்து அமெரிக்க கழுகின் சிறகுகள் பிடுங்கப்படுகின்றன. ஐரோப்பிய யூனியனில் பிரதானமான நாடு பிரிட்டன் தான். வேதத்தில் பிரிட்டனை சிங்கம் என்றும் அதன் நேச நாடுகளை பாலசிங்கங்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இப்போது அமெரிக்கா பிரிட்டன் மற்றும் ஐரோப்பிய யூனியனிலிருந்து எல்லா தொடர்புகளிலும் இருந்து வெளியேற ஆயத்தமாய் இருக்கிறது. நேட்டோவிலிருந்து, ஐரோப்பிய நாடுகளின் வர்த்தக தொடர்புகளிலிருந்து எல்லா விதத்திலுமே வெளியேற ட்ரம்ப் விரும்புகிறார். இந்த முதலாம் மிருகத்தை அடுத்து இடையே இரண்டாவதாக ஒரு மிருகம் எழும்பியதாக தானியேல் கூறுகிறார். தானியேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில், பின்பு கரடிக்கு ஒப்பாகிய வேறே இரண்டாம் மிருகத்தை கண்டேன். அது ஒரு பக்கமாய் சாய்ந்து நின்று தன் வாயின் பற்களுக்குள்ளே 3 விலா எலும்புகளை கவி கொண்டிருந்தது. எழும்பி வெகு மாம்சம் தின் என்று அதற்கு சொல்லப்பட்டது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த கரடி என்பது ரஷ்யாவை குறிக்கும். ரஷ்யாவின் தேசிய அடையாளம் கரடி ஆகும். இந்த கரடி ஒரு பக்கமாய் சாய்ந்து நின்றதாம். அதாவது ஐரோப்பா மற்றும் ஆசியா கண்டங்களில் 2 கண்டங்களிலும் அமைந்திருக்கிற நாடு ரஷ்யாவாகும். மேலும் இந்த 2 கண்டங்களிலுமே மேலோங்கி இருப்பது, வல்லரசாக இருப்பது ரஷ்யா தான். உலகத்தின் ஒரு பக்க பகுதியை ஆதிக்கத்திற்குள் வைத்திருந்தது. மேலும் வெகு மாம்சம் தின்பதற்கு அந்த கரடிக்கு சொல்லப்பட்டதாம். ரஷ்யா கம்யூனிஸ்ட் நாடு. அதன் வரலாற்றை பார்த்தால் சர்வாதிகாரத்தினால் எத்தனை நாடுகளை, மனிதர்களை அது அழித்தது என்பது தெரியும். தற்போது கூட உக்ரைனில் எவ்வளவு மனிதர்களை யுத்தத்தில் ரஷ்யா கொன்றிருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். இதுவும் நமது காலத்தில் நடக்கிறது. அடுத்து மூன்றாவதாக தானியேல் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், அதன் பின்பு சிவிங்கியை போலிருக்கிற வேறொரு மிருகத்தை கண்டேன். அதன் முதுகின் மேல் பட்சியின் செட்டைகள் 4 இருந்தது. அந்த மிருகத்துக்கு 4 தலைகளும் உண்டாயிருந்தது. அதற்கு ஆளுகை அளிக்கப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. இதில் 4 செட்டைகள், 4 தலைகள் என்பது உலகத்தின் 4 வித ஆளுகையை, அதிகாரங்களை குறிக்கும். இப்போது உலகத்தில் மிகவும் அதிகாரமிக்க ஆர்கனைசேஷன்ஸ், அமைப்புகள் என்றால் நேட்டோ, ஐரோப்பிய யூனியன், ஐநா சபை மற்றும் G7 நாடுகளின் கூட்டமைப்பு போன்றவைதான் அதிக செல்வாக்கு மிக்கவை. இவை உலக அதிகாரத்தில் இருந்தது. ஆனால் இப்போது இவை எல்லாமே ஒன்றுமில்லாமல், செல்வாக்கில்லாமல் முடங்கிவிட்டன, வல்லமை இழந்துவிட்டன. அவற்றால் அதிகாரத்தோடு செயல்பட முடியவில்லை. உலகத்தில் நடக்கிற யுத்தங்கள், கலவரங்கள், வன்முறைகள் எதையுமே எந்த அமைப்புகளாலும் எந்த நாடுகளாலும் கண்ட்ரோல் பண்ணவே முடியவில்லை. அதாவது 3 மிருகங்களின் அதிகாரங்கள் முடிந்து விட்டன. இனிதான் எல்லாமே இருக்கு. இந்த 3 மிருகங்களை காட்டிலும் வித்தியாசமான மிக கொடூரமான 4ஆம் மிருகம் எழும்பியதாம். அந்த 4ஆம் மிருகம்தான் இனி வரப்போகிற அந்திகிறிஸ்துவின் ராஜ்யம். இனி இதுதான் வரப்போகிறது, ஆரம்பமாகிறது. இதை குறித்து தானியேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 7ஆம் 8ஆம் வசனங்களில் மிக மோசமான ஒரு மிருகம் நான்காவதாக எழும்பியதாகவும், அதற்கு 10 கொம்புகள் இருந்ததாகவும் அந்த 10 கொம்புகளுக்கிடையில் ஒரு சின்ன கொம்பு எழும்பியதாகவும் தானியேல் கூறுகிறார். இதில் 10 கொம்புகள் என்பது ஐரோப்பிய யூனியனில் உள்ள 10 நாடுகளை குறிக்கும். சின்ன கொம்பு என்பது அந்தி கிறிஸ்துவை குறிக்கும். அதாவது நான்காவது மிருகமாகிய எழும்புவது அந்த ஐரோப்பிய யூனியன். ஐரோப்பிய யூனியன் வல்லரசாக எழும்பி அவர்கள் அந்தி கிறிஸ்துவை உலகத்தின் தலைவனாக கொண்டு வருவார்கள். இதை குறித்து வேறு ஒரு பதிவில் பார்ப்போம். எனவே கடைசி நாட்களில் நடக்கும் என்று கூறப்பட்டிருக்கிற எல்லா தீர்க்க தரிசனங்களுமே நமது நாட்களில் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. கடைசி வல்லரசாக நான்காவது மிருகமாகிய ஐரோப்பிய யூனியனிலிருந்து அந்தி கிறிஸ்து வெளிப்படும் காலம் வந்துவிட்டது. உலகம் அதற்கு ஆயத்தமாகிவிட்டது. அந்தி கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்பே இயேசுவின் ரகசிய வருகை நடந்துவிடும். எனவே நாம் காலத்தை அறிந்தவர்களாய் இயேசுவின் வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாவோம். ஆமென்.